மலர்விழி கௌதமின் தந்தை கொடுத்த முகவரியை அடைந்தாள். அது தர்ஷனின் சொந்த ஊரான சமரிப்பேட்டையிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் இருந்த அமராவதி என்னும் அமைதியான சிறிய நகரம். அங்கே அவள் கண்ணப்பன் என்ற நபரை சந்தித்தாள். அவருக்கு பிள்ளை செல்வம் இல்லை. மனைவியுடன் தனியாக வசித்து வந்தார். அவர் கௌதமின் அப்பாவின் உயிர் நண்பர் மட்டுமல்ல, கௌதமின் பாசத்தையும் தியாகத்தையும் நன்கு அறிந்தவர். கண்ணப்பன் மலர்விழியை சிரித்த முகத்துடன் வரவேற்றார். கௌதம் என்னிடம் உன் விஷயத்தை பேசவில்லை என்றாலும் அவன் அப்பாவின் வார்த்தை என் மனதில் கல்வெட்டு போல பதிந்திருக்கிறது. நீயும் என் மகள் போலத்தான் என்று பாசத்துடன் அவளை ஏற்றுக்கொண்டார். கண்ணப்பனும் அவரது மனைவியும் அவளுக்கு தங்குவதற்கு ஓர் ஒதுக்குப்புறமான பாதுகாப்பான இடத்தை கொடுத்ததுடன் அவள் உடல் ஆரோக்கியத்திற்கான மருத்துவ பரிசோதனை வசதிகளையும் செய்து கொடுத்தனர். மலர்விழி தன் பாதுகாப்பிற்காகவும் இனி தனக்காய் யாரும் செலவு செய்யக்கூடாது என்ற வைராக்கியத்துடனும் கண்ணப்பன் ஏற்பாடு செய்திருந்த அருகிலுள்ள மருத்துவமனையில் வளாகத்தை சுத்தப்படுத்தும் பணியை ஏற்றுக்கொண்டாள். அதே நேரத்தில் தர்ஷன் நான்சியின் துரோகத்தாலும் சொத்துகள் கை நழுவியதாலும் ஏற்பட்ட ஆத்திரத்தை அடக்க முடியாமல் தன் சொந்த ஊரான சமரிப்பேட்டையில் உள்ள வீட்டுக்கு வந்தான். உங்கள் பிடிவாதத்தால் தான் நான் திருமணத்திற்கு சம்மதித்தேன். இப்போது நான் எவ்வளவு இழந்திருக்கிறேன் தெரியுமா? என் கையில் இருந்த எல்லாமே போச்சு என்று கத்திவிட்டு ஆத்திரத்தில் அருகில் இருந்த ஒரு கண்ணாடி பொருளை தூக்கி எறிந்தான். அது சுவரில் மோதி சிதறிய வேகத்தில் ஒரு துண்டு தெறித்து வந்து அவனுடைய நெற்றியின் ஓரத்தில் லேசான கீறலை ஏற்படுத்தியது. இரத்தம் மெல்ல கசிந்தது. அவனது அத்தனை பெரிய கோபத்திற்கும் ஒரு சின்ன கீறல் இப்போது எரிச்சலை கொடுத்தது. அதை சரி செய்ய அவன் தனது காரை எடுத்துக்கொண்டு அருகிலிருந்த அமராவதி நகரின் அந்த சிறிய மருத்துவமனையை நோக்கி சென்றான். மருத்துவமனையின் உள்ளே அவன் நுழைந்தபோது யாரும் எதிர்பார்க்காத அந்த கணம் நிகழ்ந்தது. மருத்துவமனையின் வரவேற்பறை மூலையை சுத்தப்படுத்தி கொண்டிருந்தாள் மலர்விழி. அவளது கைகளில் துடைப்பமும் முகத்தில் களைப்பும் இருந்தது. ஆனால் அவளது கண்கள் தர்ஷனின் உருவத்தை கண்டதும் 10,000 வாட் மின்சாரம் பாய்ந்தது போல மின்னின. தர்ஷன் அவளை அந்த சாதாரணமாக வேலை செய்யும் பெண்ணின் தோற்றத்தில், அதுவும் தன் தாய் தந்தையரின் ஊருக்கு அருகே இருக்கும் மருத்துவமனையில் பார்த்ததும் அதிர்ச்சியில் உறைந்தான். என்னை பைத்தியக்காரனாக்க வருகிறாளா இவள்? நான் போகும் இடமெல்லாம் என்னை பின்தொடர்கிறாளா? ஆம், ஆனால் அவள் ஏன் அழவில்லை? ஏன் வந்து என் காலில் விழவில்லை என்று தர்ஷன் குழம்பினான். மலர்விழி அவனது குழப்பத்தை உணர்ந்தாள். அவள் கௌதமின் மரணத்திற்கு பிறகு அவளது கண்களில் இருந்த கண்ணீரையும் அச்சத்தையும் முற்றிலும் துடைத்திருந்தாள். அவள் தன் கையில் இருந்த துடைப்பத்தை கீழே வைத்துவிட்டு அவனை நோக்கி நகர்ந்தாள். மலர்விழி திமிரான குரலில் உணர்ச்சியற்ற அலட்சியமான முற்றிலும் புதிய தொனியில், ஓ நீயா, என்ன ஆச்சு என்று கேட்டுவிட்டு அவனது நெற்றியில் இருந்த சிறு கீறலை ஒரு முறை ஏளனமாக பார்த்தாள். அடடா, இந்த சின்ன காயத்துக்காக ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்திருக்க?
உன்னோட திமிரு, உன்னோட ஆணவம், நீ செஞ்ச பாவம், இதோடெல்லாம் ஒப்பிட்டா இந்த காயம் ரொம்ப சின்னது என்று அலட்சியமாக பேசினாள். தர்ஷன் நிலைகுலைந்து போனான். ஒரு காலத்தில் தன் காலில் விழுந்து கண்ணீர் விட்டவள் இப்போது தன்னை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் திமிராக பேசுகிறாளே. அவளது உடலில் இருந்த அச்சம் முழுமையாக நீங்கி அங்கே கோபத்தின் நிதானம் குடிகொண்டிருந்தது. மலர்விழி அவனுக்கு எந்த பதிலும் சொல்ல அனுமதிக்காமல் அவனது ஆத்திரத்தையும் குழப்பத்தையும் உணர்ந்தபடி அலட்சியமாக திரும்பி சென்று மருத்துவமனை வளாகத்திற்குள் நுழைந்தாள். தர்ஷன் அவளது முதுகை பார்த்தபடி அவள் சொன்ன வார்த்தைகளின் தாக்கத்தால் அந்த சிறிய மருத்துவமனையின் வரவேற்பறையில் உடைந்த கண்ணாடியைப் போல குழம்பி நின்றான். மலர்விழி தன் போரின் முதல் நகர்வை வெற்றிகரமாக எடுத்து வைத்திருந்தாள். தர்ஷன் சிகிச்சை பெற்று சென்றபோது மலர்விழி அவனது மருத்துவ பதிவேட்டிலிருந்து தர்ஷனின் பிரம்மாண்டமான இல்லத்தின் விலாசத்தை மிகுந்த எச்சரிக்கையுடன் குறித்து வைத்துக் கொண்டாள். அவளது போராட்டத்திற்கு தேவையான முதல் ஆதாரம் அது. அடுத்த நகர்வு அந்த அநியாயத்தின் மைய புள்ளியான தர்ஷனின் பெற்றோரை சந்திப்பதுதான். மலர்விழி தர்ஷனின் இல்லத்திற்கு சென்றாள். அது கண்ணப்பனின் எளிமையான வீட்டைப் போல அல்ல. ஊரின் எல்லையில் அதன் செல்வ செழிப்பை பறைசாற்றும் வகையில் வானுயர்ந்த சுவர்களுடன் கண்களை பறிக்கும் ஆடம்பரத்துடன் அமைந்திருந்தது. மலர்விழி தன் சாதாரண தோற்றத்தால் வெளியே நிறுத்தப்பட்டாள். ஏதோ ஒரு முக்கியமான தகவலை சொல்ல வந்திருப்பதாக சொல்லி ஒரு வழியாக வரவேற்பறைக்குள் சென்றாள். அவள் தங்கள் மகனின் அராஜகத்தின் உச்சியில் அமைந்திருந்த அந்த இல்லத்தில் தாய் தந்தையரின் முன் நின்றாள். இருவரும் விலை உயர்ந்த உடைகளில் தங்கள் செல்வத்தின் கர்வத்துடன் அமர்ந்திருந்தனர். மலர்விழி தன் குரலில் இருந்த துயரத்தையும் கண்ணீரையும் அழுத்தி கௌதமின் மரணத்திற்கு காரணமான தர்ஷனின் கொடூர செயல்களை சொல்ல ஆரம்பித்தாள். அவள் பேச பேச அவர்களது அலட்சியம் விலகி முகத்தில் அதிர்ச்சி படர்ந்தது. குறிப்பாக தங்கள் மகன் இவ்வளவு பெரிய கொலையை செய்திருப்பான் என்பதை அவர்களது மனம் ஏற்க மறுத்தது. உங்கள் மகன் என் வாழ்க்கையை சிதைத்தான். நான் அதை விதி என்று ஏற்றுக்கொண்டேன். ஆனால் என் மானத்தை காத்த, இந்த சமூகத்தில் நான் தலைநிமிர்ந்து வாழ துணை நின்ற ஒரு நல்ல மனிதனை நடு வீதியில் காரால் இடித்து கொண்டிருக்கிறான். அவன் ஒரு கோழை மட்டுமல்ல, கொலைகாரன். தர்ஷனின் தாய் மகனின் குற்றத்தை ஒப்புக்கொள்வதைக் காட்டிலும் தங்கள் கௌரவமே முக்கியம் என்ற எண்ணத்தில் பதறினாள். அவள் அருகில் இருந்த ஓர் அறையிலிருந்து அவசரமாக சிறு தொகையை எடுத்துக்கொண்டு வந்தாள். அதை மலர்விழியின் கைகளில் திணிக்கும்போது அவளது கைகள் நடுங்கின. அம்மா மகளே, இதோ இந்த தொகையை வைத்துக்கொள். எங்கள் குடும்பத்தின் நிலை உனக்கு தெரியும். இது எங்கள் கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயம். நீ கண்ணால் கண்டது, காதால் கேட்டது எதையும் வெளியில் யாருக்கும் சொல்லிவிடாதே. உனக்கு ஏதாவது வேண்டுமானால் சொல்லு. ஆனால் எங்கள் கௌரவம் இதனால் பாதிக்கப்படக்கூடாது. இதை இதோடு மறந்துவிடு என்றாள். மலர்விழி அந்த பணத்தையும் அந்த தாயின் அலட்சியமான பாசத்தையும் கண்டு எரிமலையாக கொதித்தாள். அவளது உள்ளத்து வலி கண்ணீராய் மாறாமல் வெளியேற முடியாத ஆவேசமாக மாறியது.
என்ன சொன்னீர்கள்? மறந்து விடவா? உங்களுக்கு மட்டும்தான் கௌரவம் உண்டா? உங்கள் கௌரவம் காப்பாற்றப்பட இந்த சடலத்தை மறந்துவிட வேண்டுமா? நான் ஒரு பெண். எனது கௌரவத்திற்கு கொடுக்கப்பட்ட விலை என்ன? ஒருவன் உயிரை இழந்தான். என் குழந்தைக்கு தகப்பன் இல்லை. என் மொத்த வாழ்க்கையே சிதைந்து விட்டது. இந்த சிறு பணத்தால் அதையெல்லாம் சரி செய்ய முடியுமா? என் கௌரவத்தை நீங்கள் பணத்தால் விலைக்கு வாங்க பார்க்கிறீர்களா என்று அவள் தன் உள்ளத்தின் வேதனையை வார்த்தைகளின் கூர்மையால் வெளிப்படுத்தினாள். தர்ஷனின் தந்தை மகனுக்கு வந்த அபாயத்தை கண்டு எழுந்தார். அவர் தன் வசதியின் ஆணவத்தை காட்டி மலர்விழியை அவமானப்படுத்தினார். உன் கூப்பாடு போதும். நீ பணம் கேட்டுத்தானே வந்திருக்கிறாய். அதையும் உனக்கு கொடுத்து விட்டோம். இனி உன் நாடகத்தை நிறுத்து. இந்த ஊரிலும் இந்த வீட்டிலும் என்ன நடக்கிறது என்பதை விசாரிக்கும் அதிகாரம் உனக்கு இல்லை. உனக்கு நல்ல வழியை காட்டத்தான் இந்த வாய்ப்பை கொடுத்தோம். தேவையில்லாமல் இங்கு நின்று எங்கள் குடும்ப கௌரவத்தை மீண்டும் குலைக்க பார்த்தால் அதன் பிறகு நல்லபடியாக ஊருக்கு திரும்ப மாட்டாய், எச்சரிக்கிறேன் என்று கூறினார். அவள் சட்டென நிதானமானாள். இப்போது ஆவேசம் தேவையில்லை, விவேகம்தான் தேவை. மலர்விழி தன் மனதிற்குள் நினைத்து கொண்டாள். இல்லை, இப்போதைக்கு இந்த பணத்தை தூக்கி எறியக்கூடாது. இது என் நியாயத்திற்கான பிச்சை அல்ல. இது என் போராட்டத்திற்கு இவர்கள் அறியாமல் கொடுக்கும் நிதியுதவி. என் குழந்தைக்காக இந்த கௌரவத்தை கொஞ்சம் அடக்கித்தான் ஆக வேண்டும். அவள் தன் கோபத்தை விழுங்கினாள். அந்த கர்ப்பகார தாயின் கையிலிருந்து அந்த பணத்தை மௌனமாக ஏற்றுக்கொண்டாள். அவளது முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. அது சமாதானம் அடைந்து விட்டேன் என்ற அர்த்தத்தை கொடுக்க வேண்டும் என்பதில் அவள் குறியாக இருந்தாள். மலர்விழி அந்த பணத்தை எடுத்ததை பார்த்த தர்ஷனின் பெற்றோர்கள் உடனடியாக ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சு விட்டனர். நாம் கொடுத்த சிறிய பணத்திற்காக இந்த பெண் சமாதானம் அடைந்து விட்டாள். நம் கௌரவம் காப்பாற்றப்பட்டது என்று அவர்கள் திருப்தி அடைந்தனர். மலர்விழி அந்த பணத்துடன் அவர்களின் கௌரவத்தையும் மிரட்டலையும் சுமந்து கொண்டு அந்த பிரம்மாண்டமான இல்லத்தை விட்டு வெளியேறினாள். அவள் கையில் இருந்த பணம் அவளது பழிவாங்கும் பயணத்திற்கான முதல் எரிபொருள். தர்ஷனின் இல்லத்திலிருந்து பெற்ற பணத்துடன் மலர்விழி அமராவதிக்கு திரும்பினாள். அவள் ஒரு கணம் அந்த பணத்தை பார்த்தபோது நெஞ்சில் குத்தியது. ஆனால் அவள் அதை தூக்கி எறியவில்லை. அந்த பணத்தை வீசுவது பலவீனம், அதை சரியாக பயன்படுத்துவதே புத்திசாலித்தனமான பழிவாங்கல் என்று தீர்மானித்தாள். அவள் நேராக கண்ணப்பனிடம் சென்று நடந்த அனைத்தையும் சொன்னாள். தர்ஷனின் பெற்றோரின் ஆணவத்தையும் கொலை மிரட்டலையும் சொன்னாள். அப்பா, நான் பணத்திற்கு மசியவில்லை. இந்த பணம் என் கௌரவத்தை விலை பேச அல்ல. கௌதமை கொன்றவர்களை, என் கௌரவத்தை இழிவுபடுத்தியவர்களை தண்டிக்க எனக்கு உதவும் முதல் ஆயுதம்.
கண்ணப்பன் மலர்விழியின் இந்த உறுதியைக் கண்டு அமைதியானார். நீ சரியான முடிவை எடுத்துவிட்டாய் மகளே. பணத்தின் மீது நமக்கு ஆசை இல்லை. ஆனால் நியாயத்தை பெற பணம் தேவை என்று அவளுக்கு ஆதரவு அளித்தார். மலர்விழி தனது வேலையான மருத்துவமனை சுத்தப்படுத்தும் பணியை செய்து கொண்டிருந்தாலும் அவளது கவனம் முழுவதும் அடுத்த கட்ட நகர்வில் இருந்தது. கண்ணப்பன் மலர்விழிக்கு துணையாக அமராவதியின் நேர்மையான மற்றும் திறமையான வழக்கறிஞர் ஒருவரை அறிமுகம் செய்து வைத்தார். வழக்கறிஞர் அலுவலகத்தில் மலர்விழி தன் வாழ்க்கையில் நடந்த அனைத்து துயரங்களையும், குறிப்பாக தர்ஷனின் அராஜகத்தையும் கௌதமின் மரணத்தையும் எந்த உணர்ச்சி வெளிப்பாடும் இல்லாமல் கற்கள் போல உறுதியுடன் எடுத்துரைத்தாள். வழக்கறிஞர் அவளது கதையை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்தார். அவர் நீண்ட நேரம் மௌனமாக இருந்தார். பிறகு, அம்மா, நீங்கள் சொல்லும் அனைத்தும் மிகவும் கடுமையான குற்றச்சாட்டுகள். தர்ஷன் மிகவும் செல்வாக்கு மிக்க குடும்பத்தை சேர்ந்தவன். அவனுடன் சட்டம் மூலமாக போராட வேண்டுமானால் நமக்கு முதலில் வலிமையான ஆதாரங்கள் தேவை. வெறும் குற்றச்சாட்டால் மட்டும் நாம் நீதியை வெல்ல முடியாது. மலர்விழி அமைதியாக அவரை பார்த்தாள். சொல்லுங்கள் ஐயா, எனது துயரத்தை நான் மறைத்து வைத்தது போதும். இனி எனக்கு மறைக்கவோ அச்சப்படவோ எதுவும் இல்லை. என் நியாயத்தை நிரூபிக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். வழக்கறிஞர் நிதானமாக, முதலில் கௌதம் மரணம் விபத்தல்ல, கொலை என்று காவல்துறையில் முறையாக புகார் அளிக்க வேண்டும். அது கடினமான வேலைதான். அதைத் தொடர்ந்து உங்கள் வயிற்றில் வளரும் குழந்தையின் தகப்பன் தர்ஷன் என்பதை சட்ட ரீதியாக நிரூபிக்க வேண்டும். மலர்விழிக்கு அந்த யோசனை புதியதாக இருந்தது. அதை எப்படி நிரூபிப்பது என்று அவள் கேட்டாள். நீங்கள் மருத்துவமனைக்கு சென்று பிரசவத்திற்கு முந்தைய பரிசோதனைகள் மேற்கொள்ள வேண்டும். இந்த சோதனை மூலம் உங்கள் குழந்தையின் தந்தை தர்ஷன்தான் என்பது சட்டப்படி நிரூபிக்கப்படும். மலர்விழிக்கு அந்த யோசனை ஒரு புதிய வெளிச்சத்தை கொடுத்தது. இந்த குழந்தை வெறும் துயரத்தின் அடையாளம் அல்ல. வழக்கறிஞர் மேலும் தொடர்ந்தார். ஆனால் புகார் அளிப்பது தொடங்கி தடயவியல் சோதனை, நீதிமன்ற நடைமுறைகள், காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டிய செலவுகள் என எல்லாவற்றுக்கும் பெரிய அளவில் பணம் தேவைப்படும். சற்றும் யோசிக்காமல் மலர்விழி சட்டென சிரித்தாள். அந்த சிரிப்பு அவமானத்தால் உண்டானதல்ல, ஆணவத்தை அதே ஆயுதத்தால் திருப்பி தாக்கும் சந்தர்ப்பத்தால் உண்டான சிரிப்பு. அவள் தர்ஷனின் தாய் தந்தையர் கௌரவத்தை காப்பாற்ற கொடுத்த அந்த பணத்தை எடுத்து வழக்கறிஞரின் முன் நீட்டினாள். ஐயா, கௌதமின் மரணத்திற்கும் எனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கும் நான் சமாதானம் ஆகும்படி அவர்கள் கொடுத்த பணம் இது. கொலைகாரர்கள் கொடுத்த பணத்திலேயே நீதிக்காக நான் போராடப் போகிறேன். இப்போதைக்கு இந்த பணம் போதுமானதா என்று கேட்டாள். வழக்கறிஞர் மலர்விழியின் இந்த கூர்மையான முடிவை கண்டு திகைத்தார். இப்படி ஒரு போராடும் குணம் வெளிப்படுவதை அவர் முதல் முறையாக கண்டார்.
ஆம், இப்போதைக்கு இது போதுமானது. இந்த தொகையை வைத்து நாம் முதலில் இந்த குற்றத்தை பற்றி காவல்துறையில் புகார் அளிப்போம். அதைத் தொடர்ந்து தடயவியல் சோதனை மற்றும் நீதிமன்ற நடவடிக்கைகளை நாம் பார்த்து கொள்ளலாம் என்றார். மலர்விழிக்கு உள்ளுக்குள் ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட்டது. அவள் ஒரு வேலையாளாக துடைப்பத்துடன் நின்றது போய் இப்போது நீதி கேட்கும் தாயாக நிமிர்ந்து நின்றாள். அவள் கௌதமின் மரணத்திற்காக துணிந்து வழக்கறிஞருடன் புறப்பட்டாள். மலர்விழியும் வழக்கறிஞரும் இணைந்து சமரிப்பேட்டை காவல் நிலையத்தில் முறையாக புகார் அளித்த சில நாட்களுக்கு பிறகு தர்ஷனின் பிரம்மாண்டமான இல்லத்தின் முன் ஒரு போலீஸ் ஜீப் வந்து நின்றது. ஜீப்பிலிருந்து இறங்கிய காவலர்கள் தர்ஷனின் பெற்றோரிடம் விசாரணைக்கான சம்மன் கடிதத்தை வழங்கினர். அந்த கடிதம் வெறும் காகித துண்டு அல்ல. அது அவர்களின் அசைக்க முடியாத கௌரவத்தின் மீது விழுந்த முதல் சட்ட பிரம்படி. தர்ஷனின் தாய் கடிதத்தை படித்ததும் அதிர்ச்சியில் சிலையாகி போனார். தர்ஷனும் சம்மன் கடிதத்தை கண்டான். அதுவரை அவனது மனதில் இருந்த அலட்சியம் ஒரு கணம் உடைந்த கண்ணாடியைப் போல சிதறியது. என்னது, சம்மனா? இவளா? ஒரு பணத்திற்காக சமாதானமடைந்தவள் போல் நடித்து இவ்வளோ பெரிய அடியை எனக்கு கொடுப்பாளா? அவனை பொறுத்தவரை மலர்விழி ஒரு கேவலம் அழுது கொண்டே இருக்கும் அப்பாவி பெண். அவனது காலடியில் விழுந்து கெஞ்சும் பலவீனமானவள். அவள் அழுது கொண்டே இருப்பாள். அவளால் இந்த அளவுக்கு துணிச்சலாக ஒரு பணக்காரனை எதிர்க்க முடியாது என்றுதான் நம்பினான். மலர்விழி அளித்த இந்த திடீர் தாக்குதல் அவனது அத்தனை கௌரவத்தையும் ஆணவத்தையும் ஒரே நேரத்தில் இழப்பில் ஆழ்த்தியது. அவனது முகத்தில் இதுவரை குடிகொண்டிருந்த திமிரும் அலட்சியமும் விலகி மிரட்சியும் விவரிக்க முடியாத கோபமும் குடிகொண்டிருந்தது. அந்த பெண் எதற்கும் மசியாதவள். அவளுக்கு தேவையெல்லாம் என் அழிவுதான் என்று முணுமுணுத்தான். கௌரவம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேறு வழியின்றி தர்ஷனும் அவனது பெற்றோரும் காவல் நிலையத்திற்கு சென்றனர். அந்த பிரம்மாண்டமான இல்லத்தின் உரிமையாளர்கள் ஒரு சாதாரண கிராமத்து பெண் அளித்த புகாருக்காக காவல் நிலையத்தின் தூசி படிந்த நாற்காலியில் அமர்ந்திருந்த காட்சி அவர்களுக்கு சொல்ல முடியாத அவமானத்தை கொடுத்தது. முதல் கட்ட விசாரணை நடைபெற்றது. மலர்விழியின் வழக்கறிஞர் கௌதமின் மரணம் விபத்தல்ல, தர்ஷனின் கண்மூடித்தனமான ஆணவத்தால் நிகழ்ந்த கொலை என்றும் மலர்விழி பாதிக்கப்பட்டவள் என்றும் ஆதாரங்களுடன் அழுத்தமாக பேசினார். காவல் அதிகாரிகளின் விசாரணைக்கு முன் தர்ஷனின் ஆணவம் அணைந்திருந்தது. அதிகாரத்தின் முன் அவன் ஒரு சாதாரண குற்றவாளியாக உணரத் தொடங்கினான். தர்ஷனின் தந்தை மகனின் செய்கைகளுக்காக அவமானத்தால் தலைகுனிந்தார். அந்த பணத்தை வாங்கி கொண்டு அமைதியாக போவாள் என்று நினைத்தோம். அவள் நம் பணத்தை வைத்து நம்மையே தண்டிக்க துணிந்து விட்டாளே என்று கூறினார். விசாரணையின் முடிவில் காவல்துறை ஒரு முக்கிய முடிவை அறிவித்தது. அதாவது, இந்த வழக்கு முடியும் வரை குற்றம் சாட்டப்பட்ட தர்ஷன் இந்த அமராவதி மற்றும் சமரிப்பேட்டை பகுதியை விட்டு வெளியில் எங்கும் செல்லக்கூடாது என்று ஒரு எழுத்துப்பூர்வமான ஆணை வழங்கப்பட்டு அவனிடம் கையெழுத்து வாங்கப்பட்டது. அந்த ஆணை தர்ஷனின் கௌரவத்தின் கைகளில் மாட்டப்பட்ட முதல் விலங்கு போல இருந்தது.
அவன் வெளியேறிவிட்டால் அவனது சொத்துகள் மூலமாகவோ அல்லது செல்வாக்கின் மூலமாகவோ மலர்விழியின் வழக்கை சிதைக்கலாம் என்று நினைத்திருந்தான். ஆனால் இப்போது அவன் இந்த ஊரில் இருக்க வேண்டும். தர்ஷன் கொந்தளிப்புடன், நான் இந்த சின்ன பொண்ணுக்காக என் தொழிலையும் அதிகாரத்தையும் விட்டுவிட்டு இந்த சிறிய ஊருக்குள்ளே முடங்க வேண்டுமா? இவா சும்மா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் வரல, திட்டம் போட்டு என்ன பழி வாங்க வந்திருக்கா. தர்ஷனின் கண்கள் கோபத்தால் சிவந்தன. அவனது தந்தை இந்த வழக்கை சமாளிக்க வேண்டிய கூடுதல் செலவுகளை எண்ணி பதறினார். மலர்விழிக்கு இந்த உத்தரவு தெய்வீக வரமாக அமைந்தது. தர்ஷன் வெளியில் சென்றால் அவனை தேடி பிடிப்பது கடினம். ஆனால் இப்போது அவன் இந்த ஊரை விட்டு எங்கும் செல்ல முடியாது. தான் வேட்டையாட வேண்டிய மிருகம் கூண்டுக்குள் வந்துவிட்டது என்பதை அவள் உணர்ந்தாள். காவல் நிலையத்தை விட்டு வெளியேறிய மலர்விழி கண்ணீருடன் வரவில்லை. அவள் தன் வெற்றி பாதையின் முதல் படிக்கட்டில் உறுதியாக கால் பதித்திருந்தாள். அவள் கௌதமின் தியாகத்திற்கு பதிலடி கொடுக்கும் ஒரு போராளியாக மாறியிருந்தாள். மலர்விழி சட்டப்படி அளித்த புகாரின் அடிப்படையில் கௌதமின் மரணம் குறித்து வழக்கு விசாரணை ஆரம்பித்தது. அடுத்த 6 மாதங்கள் மெல்ல மெல்ல கரைந்து போயிருந்தன. இந்த 6 மாதங்கள் தர்ஷனின் வாழ்வில் ஒருபோதும் கண்டிராத ஒரு உணர்வுகளின் சிறைவாசமாக அமைந்தது. வழக்கின் விசாரணை இழுபறியாக நீண்டு கொண்டிருக்க காவல்துறை விதித்த கட்டுப்பாட்டால் தர்ஷன் அமராவதி மற்றும் சமரிப்பேட்டை எல்லைகளை தாண்டி எங்கும் செல்ல முடியாமல் கூண்டுக்குள் அடைபட்ட பறவை போல இருந்தான். இது அவனது சுதந்திரத்தை மட்டுமல்ல, அவனது ஆணவத்தையும் கடுமையாக முடக்கியது. இத்தனை காலமாக பணத்தின் மீதும் அதிகாரத்தின் மீதும் இச்சையின் மீதும் மட்டுமே வாழ்ந்த தர்ஷனுக்கு இந்த திடீர் முடக்கம் பெரும் மன உளைச்சலை கொடுத்தது. அவன் ஒரு கொலை செய்தானா இல்லையா என்ற குழப்பம் நீடித்தாலும் அவன் செய்த அநீதி இன்று ஒரு பெண்ணின் துணிச்சலாக தன்னை தாக்க வந்திருக்கிறது என்ற குற்ற உணர்வு உள்ளுக்குள் அரைத்து கொண்டிருந்தது. தர்ஷன் மனதிற்குள், நான் ஒரு கொலை வழக்கில் குற்றவாளி. என் ஆடம்பர வாழ்க்கை, என் அதிகாரங்கள் அனைத்தும் இங்கே அர்த்தமிழந்துவிட்டன. பணத்தை கொடுத்து எல்லாவற்றையும் சரி செய்து விடலாம் என்று நினைத்தேன். ஆனால் அந்த மலர்விழி தண்டனை கொடுக்க அவள் எதற்கும் அஞ்சாமல் இந்த மண்ணிலேயே வாழ துணிந்திருக்கிறாளே. அவனுடைய வழக்கமான உல்லாச தேடல்கள் இப்போது அவனுக்கு மகிழ்ச்சி தரவில்லை. அவனது நண்பர்கள் விலகி செல்ல அவனது ஆடம்பர விருந்துகள் அனைத்தும் நிறமங்கின. அவனது இதயம் அத்தனை ஆரவாரத்திலும் ஒரு வெறுமையை கண்டது. அவன் நான் யார், நான் வாழ்வது எதற்காக என்ற கேள்விகள் அவனை வாட்ட ஆரம்பித்தன. இந்த சிறை வாழ்க்கையின் அழுத்தத்தை தாங்க முடியாமல் தர்ஷன் தனது மனதை சமாதானப்படுத்த அருகில் இருந்த பொது பூங்கா ஒன்றிற்கு சென்றான். அவன் காரை ஒரு மூலையில் நிறுத்திவிட்டு யாரும் கவனிக்காத ஒரு மரத்தடியில் தனிமையாக அமர்ந்தான். பூங்காவில் விளையாடி கொண்டிருந்த குழந்தைகளின் சிரிப்பொலிகள் அவனது நிசப்தமான மனதிற்குள் மெல்லிய சத்தமாய் ஒலித்தது. அப்போது சுமார் 3 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறு குழந்தையின் பந்து ஒன்று தவறி சென்று அங்கிருந்த ஒரு பெரிய மரத்தின் கிளையில் மாட்டிக்கொண்டது.
அந்த குழந்தை பந்தை திரும்ப பெற முடியாமல் மரத்தை பார்த்து கொண்டிருந்தது. அதன் பிஞ்சு கைகளுக்கு பந்து எட்டாத காரணத்தால் ஏமாற்றத்தில் தலை குனிந்தது. ஆனால் அந்த குழந்தையின் கண்களில் கோபமோ அழுகையோ இல்லை. வெறுமனே ஒரு சிறு ஏக்கம் மட்டுமே இருந்தது. தர்ஷன் அந்த காட்சியை கவனித்துக் கொண்டிருந்தான். அவனது மனதிற்குள் இருந்த ஏதோ ஒன்று அவனை உந்தியது. அவன் இருக்கையில் இருந்து எழுந்தான். அவனது விலையுயர்ந்த ஆடைகள், அவனது பிரம்மாண்டமான கார், அவன் சுமந்து கொண்டிருக்கும் கொலைப்பழி இவை அனைத்தையும் ஒரு கணம் மறந்து போனது. அவன் மெல்ல நடந்து சென்று பந்து மாட்டியிருந்த மரத்தின் அருகில் நின்றான். தர்ஷன் சிரமமின்றி தன் உயரத்தால் கை நீட்டி மரக்கிளையில் இருந்த பந்தை எளிதாக எடுத்து அந்த குழந்தையின் கையில் கொடுத்தான். அந்த சிறிய குழந்தை ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அதன் முகம் முழுவதும் திடீரென மகிழ்ச்சி பரவியது. அது தன் பந்தை பார்த்தது. பின்பு நிமிர்ந்து பந்தை எடுத்து கொடுத்த தர்ஷனின் முகத்தை பார்த்தது. அந்த பிஞ்சு தர்ஷனின் கௌரவத்தையோ அவன் செய்த குற்றத்தையோ அவன் சுமந்த ஆணவத்தையோ உணர முடியாத வயதில் இருந்தது. திடீரென அந்த குழந்தை தர்ஷனின் இடுப்பை கட்டி அணைத்தது. அவன் என்ன என்பது போல் மெதுவாக குனிந்தான். அவன் குனியும் போது அந்த குழந்தை அவனது கன்னத்தில் ஓர் ஈரமான முத்தமிட்டது. அந்த கணம் காலம் உறைந்து நின்றது. இதுவரை பல பெண்களின் உதடுகளின் இச்சையின் எச்சிலிலும் போலியான அன்பிலும் மட்டுமே உல்லாசத்தை பார்த்து கொண்டிருந்த தர்ஷனுக்கு அந்த குழந்தையின் ஈரமான முத்தம் ஒரு அமிர்தம் போல தோன்றியது. அந்த முத்தம் விலைக்கு வாங்க முடியாதது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த கட்டாயமும் இல்லாமல் நன்றியின் தூய்மையான வெளிப்பாடாக இருந்தது. இதுவரை பனிக்கட்டியாய் இறுகியிருந்த அரக்கனின் இதயம் அந்த குழந்தையின் பாசத்தால் சட்டென உருகத் தொடங்கியது. அது உருகிய இடத்தில் மெல்ல ஈரம் கசிந்தது. அந்த முத்தம் அவன் வாழ்க்கையில் அவன் உணர்ந்த முதல் உண்மையான கள்ளமில்லாத அன்பு. தர்ஷனின் கண்கள் கலங்கின. தான் பணத்தால் விலைக்கு வாங்க நினைத்த அன்பையும் பாசத்தையும் இந்த குழந்தை ஒரு நொடியில் தனக்கு இலவசமாக கொடுத்துவிட்டது. அந்த முத்தத்திற்கு என்ன பெயர் என்று கூட அவனுக்கு சொல்ல தெரியவில்லை. ஆனாலும் அவனை அறியாமல் ஏதோ ஒன்று அவனை ஈர்த்தது. ஒரு குழந்தையைப் போல பாசமாக வாழ வாய்ப்பு இருந்தும் நான் ஏன் இத்தனை அராஜகத்துடன் வாழ்கிறேன்? இது தனக்குத்தானே அவன் கேட்டுக்கொண்ட கேள்வி. தர்ஷன் அந்த பூங்காவில் அந்த குழந்தையின் பாசத்தின் முன் தன் ஆணவத்தின் உச்சியிலிருந்து உணர்வுகள் நிறைந்த மனிதனாய் ஒருபடி கீழே இறங்கினான். தனது வாழ்வில் தான் தேடிய வெற்றி, ஆடம்பரம், பணம் என அனைத்தும் இந்த பிஞ்சு முத்தத்தின் முன் வெறும் தூசிகள் என்பதை அவன் ஆழமாக உணர்ந்து ஒரு புதிய மாற்றத்துக்கான விதையை தனது நெஞ்சுக்குள் விதைத்து கொண்டான். குழந்தையின் கள்ளமில்லாத முத்தத்தை பெற்ற தர்ஷனின் இதயத்தில் ஒரு சிறு ஈரம் கசிந்தது. இருப்பினும் அவனது ஆணவத்தின் முழு கோட்டையையும் அது உடைக்கவில்லை. அவன் அந்த பிஞ்சு முத்தத்தின் பாசத்தை எண்ணியபடியே தனது காரை நோக்கி செல்ல தயாரானான். அப்போது அங்கு தர்ஷனுக்கு பழக்கமான பிரியாவும் அவளது கணவனும் உள்ளே நுழைந்தனர். பிரியாவும் இப்போது கர்ப்பமாக இருந்தாள்.
அவளது காதலன் அவளை மிகுந்த அன்போடும் பாசத்தோடும் எச்சரிக்கையோடும் கவனித்துக் கொண்டிருந்தான். அவளது முகத்தில் இருந்த நிம்மதியும் மகிழ்ச்சியும் தர்ஷனின் ஆடம்பர வாழ்க்கையில் ஒருபோதும் கண்டிராதவை. பிரசவத்தின் அறிகுறியாக வயிறு தெரியும்படி பிரியா நின்றிருந்தாள். எதிரே நின்ற தர்ஷனை சந்தித்த போது சற்றும் தயக்கமின்றி அவனை பார்த்து ஒரு நக்கலான சிரிப்பை உதிர்த்தாள். என்ன தர்ஷன், இவ்வளோ அமைதியாக இருக்க? என்ன இப்போ உனக்கு பின்னாடி வரக்கு ஆட்கள் யாரும் இல்லையா என்று நேரடியாக கேட்டாள். தர்ஷனுக்கு அவளது கிண்டல் அவமானமாக இருந்தது. அவனது ஆணவத்தின் மிச்சம் கோபமாக வெளிப்பட்டது. என்ன ஆட்களா? ஆட்கள் எல்லாம் வருவார்கள் பிரியா. நான் கொடுக்க வேண்டிய பணத்தை கையில் எடுத்து நீட்டினால் தானாக என் பின்னால் வருவார்கள். மனிதர்களின் மதிப்பு பணம் தானே, உனக்கு தெரியாதா பிரியா என்று ஏளனமாக பதிலளித்தான். பிரியா அவனை பார்த்து சிரித்தாள். ஆம் தர்ஷன், நீ பணத்தை கொடுத்தால் அந்த பணம் தீரும் வரை உன் பின்னால் ஆட்கள் வருவார்கள். ஆனால் என் கணவரைப் போல உடன் பயணிக்கும் பாசம் ஒரு நாளும் பணத்திற்காக வராது. அது பணத்தையும் அதிகாரத்தையும் மீறிய ஒரு அற்புத சக்தி. நீ ஒருபோதும் அதை அறியப் போவதில்லை தர்ஷன் என்று சொல்லிவிட்டு தன் கணவனின் கையை பிடித்து கொண்டு விலகி சென்றாள். அவள் கூறிய வார்த்தைகள் தர்ஷனுக்கு ஏதோ ஒரு புதிர் போல இருந்தது. என்ன, பணம் தீரும் வரைதான் எல்லாம் வருமா? பாசத்திற்கு பணம் தேவையில்லையா? குழந்தையின் முத்தத்தால் கசிந்த ஈரம், பிரியாவின் வார்த்தைகள் என அனைத்தும் அவனை இயல்பு நிலையிலிருந்து விலக வைத்தது. தர்ஷன் குழப்பத்தின் உச்சியில் தன் காரின் கதவை திறக்கப் போகும் சமயம் அருகில் இருந்த சாலையில் மலர்விழி வந்து கொண்டிருந்தாள். அவளது வயிறு தெளிவாக தெரிய ஆரம்பித்திருந்தது. அவளை கண்டதும் அங்கிருந்த ஒரு டீ கடையில் அமர்ந்திருந்த இரண்டு ஊர் பெண்கள் அவளை பற்றி அநாகரிகமாக பேச ஆரம்பித்தனர். இங்க பாருடி, தரித்திரம் எதிரில் வருது. இவளை பார்த்துட்டு போனோன்னு வை, நம்ம காரியம் ஒன்றும் வழங்காது. கல்யாணம் ஆகாமலே பிள்ளைய வயிற்றுல சுமந்துட்டு வந்திருக்கா. இவ எல்லாம் நம்ம நாட்டுக்கு வந்த சாபம். இவளை போல ஆட்களெல்லாம் கல்லால் எரிஞ்சு கொல்லணும். நாட்டுக்கு பிடிச்ச சாபக்கேடு என்று ஆவேசமாக மலர்விழியை திட்டினார்கள். மலர்விழி அந்த வார்த்தைகளை கேட்டாள். அவள் பதில் பேசவில்லை. ஆனால் அவளது விழிகள் தழும்பின. ஊராரின் கேள்விகளுக்கும் ஏளன பேச்சுகளுக்கும் அவள் பழகிவிட்டாலும் ஒவ்வொரு முறையும் அது ஒரு ஈட்டி போல அவளது நெஞ்சில் பாய்ந்தது. அவள் தன் வயிற்றை தடவிக்கொண்டு கண்களை சுருக்கிக் கொண்டு வேதனையில் வேகமாக அந்த இடத்தை விட்டு நகர முயன்றாள். இந்த கொடூரமான காட்சியை கண்முன் கண்ட தர்ஷன் மனரீதியாக நொறுங்கி போனான். தான் செய்த ஒரு சிறிய தவறு, சம்பந்தமில்லாத நெருக்கம் மற்றும் கோபத்தின் உச்சியில் நிகழ்ந்த விபத்து ஆகியவற்றால் ஒரு பெண் பட்ட துயரம் என்னவென்று அவனுக்கு அப்போதுதான் ஆழமாக புரிந்தது. முதல் முறையாக தர்ஷனின் மனசாட்சி அவனை பார்த்து கேள்வி கேட்டது. நீ கொடுத்த பணம் இவளது இந்த கண்ணீரை துடைக்குமா? மேலும் தனக்குள் சொல்லிக்கொண்டான், பிரியா சொன்னது உண்மைதான். நான் பணத்தை கொடுத்து எதையும் வாங்க முடியாது.
இவள் மீது சுமத்தப்பட்ட இந்த சமூக அவமானத்தை தீர்க்க பணத்தால் முடியாது. இப்போது இங்கே தர்ஷன் என்ற ஒரு கொடிய மிருகம், ஒரு அரக்கன் மெது மெதுவாக மனிதனாக மாறத் தொடங்குகிறான். அவன் காரில் ஏறுவதை கைவிட்டுவிட்டு மலர்விழி சென்ற திசையையே பார்த்து கொண்டிருந்தான். இனி தர்ஷன் எடுக்கப் போகும் முடிவு என்ன? தர்ஷன் மனம் மாறி மலர்விழியை ஏற்றுக்கொண்டால் அதற்கு மலர்விழி உடன்படுவாளா? மலர்விழியின் வயிற்றில் வளரும் குழந்தை தர்ஷனையும் மலர்விழியையும் ஒன்றிணைக்குமா?